நான் செய்யறேன், நீங்க சொல்லுங்க.
வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel. Hope எல்லோரும் ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாருமே சூப்பராக இருக்கோம். 2026 ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. நான் யாருக்கும் ப்ராப்பராக விஷ் கூட பண்ணல. வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். இந்த இயரை ரொம்ப எனர்ஜெட்டிக்காக, பாசிட்டிவாக, சூப்பர் சக்ஸஸ்ஃபுல் இயராக கொண்டு போக என்னோடய விஷஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொங்கல் ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டிங்களா? நாங்கள் ஹாஃப் இயர்லி ஹாலிடேஸ்லேயே ஓரளவுக்கு க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிச்சு வச்சுக்கிட்டோம். ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் ஃபார்ம் ஹவுஸ் இந்த வீட்டில் வந்து காம்பவுண்ட் வெராண்டா எல்லாமே பெயிண்ட் பண்ணோம். பொங்கல் அப்போ உள்ளே பெயிண்ட் பண்ணிக்கலாம் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த வேலையுமே முடிச்சிட்டோம். வால்க்கு பெயிண்ட் பண்ணிவிட்டு இந்த வீட்டில் தரை பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டுக்கார, பட் மாப் போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததா, அதனால் ஃப்ளோருக்குமே நாங்கள் இந்த வாட்டி பெயிண்ட் பண்ணிட்டோம். இது வந்து மற்ற பெயிண்ட் மாதிரி உறிஞ்சு வராது. இந்த பெயிண்ட் நேம் பார்த்தீங்கன்னா டெரக்கோட்டா. நீங்கள் ஒன்றா டெரக்கோட்டா போடலாம், இல்லைனா ரெட் ஆக்சைட் போடலாம். இந்த ரெண்டுமே நீங்கள் பெயிண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உறிஞ்சே வராது. டைல்ஸில் எப்படி மாப் போடுவீங்களோ அதே மாதிரி இதில் நம்ம வந்து மாப் போட்டுக்கலாம். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா தீபியோட ரூம். லாப்டில் ஜாமானம் ரொம்ப கசகசன்னு இருந்தது. ஆள் வர சொல்லி எல்லாம் இறக்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அட்டைப்பெட்டி வாங்கிட்டு வந்து நீட்டாக அடுக்கிட்டோம். மற்றபடி அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவள் ரூமை ரெடி பண்ணிக்கிட்டா. இந்த ரூம் வந்து அப்படி ஒரு சேஞ்ச் ஓவர், அவ்வளோ அழகாக மாறிடுச்சு. எனக்கு பார்க்குறக்கு வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாமி ரூம், எங்களோட பெட்ரூம் மட்டும் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து மேரேஜ் டைமில் டைல்ஸ் வேணும் அப்படின்னு எங்கள் ரூமுக்கும் சாமி ரூம் மட்டும் போட்டார். பட் ஃபுல்லாக போட்டிருந்தா இவ்வளோ பிரச்சனையே வந்து கிடையாது. மேரேஜ் ஆனாலேருந்து ஒன்றா டைல்ஸ் போட்டு கொடுங்க, இல்லை ஏதாவது பண்ணி கொடுங்க, மாப்போட கஷ்டமாக இருக்குன்னு நிறைய வாட்டி கேட்டிருக்கேன். இந்த டைம் நான் என்னோட சொந்த செலவில் இது எல்லாமே பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம எல்லாருமே மேரேஜ்க்கு முன்னாடி ஜாப் போய் இண்டிபெண்ட்டாக இருக்கிறது எவ்வளோ முக்கியம்னு யோசிச்சிருப்போம். ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா குழந்தை ஃபேமிலின்னு வந்ததுக்கப்புறம் கரியரில் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகிட்டு ஃபுல் டைமாக அவங்களே பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே குழந்தைங்க வளர்ந்துருவாங்க, அவங்கள அவங்களே பார்த்துக்க ஆரம்பிப்பாங்க. அந்த டைமில் நாம் ரொம்ப ஐடியலாக ஃபீல் பண்ணக்கூடாது.
நீங்களும் அந்த ஸ்டேஜில் இருக்கிறீங்க, கரியர் வந்து ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போது நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஏதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்தால் சொல்லுங்கள், நாங்களும் இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு டிஎம்ஸில் கேட்டுக்கிறீங்க. அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காகவே நான் 2-3 கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஷேர் பண்ணுறேன். 3 மந்த்ஸ்க்கு முன்னாடியே ஷார்ட்ஸில் இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது இன்டர்வலோட ECPC Montessori diploma course. இதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th முடிச்சிருந்தால் போதும், இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் படிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்கோட கூடிய 1 இயர் கோர்ஸ். இங்கே கிளாஸஸ் பேட்ச் வைஸாக தான் எடுப்பாங்க. நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டும் இன்டர்நேஷ்னல் வேலிட் UK சர்டிஃபிகேட்டும் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் கோர்ஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இன்டர்வல்லையே ஆன்லைன் டியூட்டராக கூட ஒர்க் பண்ணலாம். அதுக்கான 100% பிளேஸ்மெண்ட் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா வெளியே வேறு ஏதாவது இன்ஸ்டியூஷன்லேயும் நீங்கள் போயிட்டு ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போது நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் எதாவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரி பண்ணவே தேவையில்லை. ஏன்னா இவங்ககிட்ட ரெக்கார்டட் செஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அவங்களுக்கு இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா EMI option அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் டேர்ம் வைஸாக கூட ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸ் பற்றி இன்னும் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸையும் பின்டு கமெண்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள்.
பெண்ணழகி பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பறந்து வந்து விருந்து கொடு.
இந்த டைம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது அந்த மண் பாத்திர கடையில் இந்த ஹேங்கிங் பெல் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஹாஃப் இயர்லி ஹாலிடேஸில் லீவுக்கு போயிருந்தோம்ல, அப்போ தான் ரிட்டன் வரும்போது எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சண்டை வந்துருச்சு. அவர் கன்வின்ஸ் பண்ணிகிட்டே வந்தாரா, கரெக்டாக இந்த கடை கிராஸ் ஆனதும் ரிட்டன் பின்னாடி வர சொல்லி எனக்கு அதை வாங்கி கொடுத்தா தான் நான் கன்வின்ஸ் ஆவேன்னு சொல்லிட்டு அதை சாக்கா வச்சு இதை வாங்கிட்டு வந்திருந்தேன். அழகாக இருந்தது. ஆல்ரெடி ஒரு பெல் மாட்டியிருந்தோம், அதில் ஒன்று உடஞ்சி போச்சா, உடஞ்சி போனது வீட்டில் வச்சிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால எடுத்துகிட்டு இதை மாற்றிட்டேன். ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே காலையில் தோசை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வார வாரம் சிக்கன் மட்டன் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி தான் எடுத்துகிட்ருப்போம். எனக்கு ரொம்ப நாளாக மீன் சாப்பிட்ணே இருந்தது. நாங்கள் சாப்பிட்டே ஒரு 2-2.5 மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. அதனால் என் ஹஸ்பண்டை எட்டு வந்து கொடுக்க சொன்னேன். ஒரு 10:30 காட்டவே எட்டு வந்து கொடுத்துட்டாரு. அதில் பாறை மீன் வந்து வறுவலுக்கும் ஜிலேபி மீன் வந்து குழம்புக்கும் வாங்கிட்டு வந்திருந்தாரு. நான் பாறை மீன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து அது பாறை இல்லை வாவல் அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. ஆனால் மீன் கடையிலே பார்த்தீங்கன்னா பாறை ஸ்லாஷ் போட்டு வாவல்னு போட்டு தான் அதோட ரேட்டே போட்டிருக்காங்க. எந்த மீனாக இருந்தால் என்ன, டேஸ்ட்டாக இருந்தால் சரி, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும், அவ்வளோதான். நாங்கள் மீன் வாங்கின கடையிலேயே இந்த மீன் பொரிக்கிற மசாலா பவுடர் வந்து வாங்கியிருந்தோம். இது எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது. எங்கள் ஊரில் இருக்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட நான் பார்த்துருந்தேன். GS home foods சூப்பராக இருந்தது மசாலா, ஒரு துளி கூட உரியவே இல்லை. அந்த பவுடர் பார்த்திங்கன்னா நாங்கள் 4 கிலோ எடுத்திருந்தோம். அதனால் 4 பாக்கெட் வந்து இதுக்கு போட்டிருந்தோம். கொஞ்சம் வரமிளகாத்தூளும் அது கூட கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்திக்கிட்டோம். எங்களுக்கு வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் சாப்பிட பிடிக்கும். நீங்கள் மீடியம் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் அவங்க கொடுத்துருக்கதே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். லைட்டாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன் போட்டு கலந்துக்கிட்டோம். ஏன்னா வந்து மீன் ஆல்ரெடி கழுவுனா தண்ணி இருக்கும். நம்ம பெரட்டும் போதே ரொம்ப கொல கொலன்னு பெரட்டிட்டோம்னா மீன் போடும்போது ரொம்ப கொல கொலன்னு ஆகிரும். அதனால் மீன் போட்டுட்டு தேவைன்னா தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பெரட்டி வச்சுக்கலாம். எனக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன், கை எரிச்சல் எடுத்துருச்சு. அப்புறம் தீபி தான் வந்து மீன் எல்லாமே எனக்கு கலந்து கொடுத்தா.
12, 14,
மீன் சமைக்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மீன் வந்து மசாலா பெரட்டி ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெயிலையோ காய வச்சுருங்க. ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் அது வந்து நல்லா செட் ஆச்சுன்னா தான் உப்பு காரம் எல்லாம் மீன்குள்ளே இறங்கி பொரிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
காடை முட்டை வச்சு செய்யலாம்.
ஏய், இன்னைக்கே வாடி.
Please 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 please.
இன்னைக்கு எப்படி? ஐயோ.
நான் செய்யறேன், நீங்க சொல்லுங்க. உட்காந்துருக்கணும் சொல்லுங்க.
எடு. எப்பயும் போல ஏதாவது தொக்கு செஞ்சுக்கலாம். வேக வச்சு.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான், தீபி, ரேகன் நாங்கள் 3 பேர் தான் மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே நல்லா சாப்பிட்றவங்க. என் ஹஸ்பண்டும் அத்தையும் மீன் வறுவல் சாப்பிடுவாங்க, குழம்பு வந்து சாப்பிட மாட்டாங்க. மாமா வந்து சுத்தமாக மீனில் எதுவுமே வந்து சாப்பிட மாட்டார். அதனால் மாமாவுக்கு தனியாக மட்டன் எடுத்து வந்து மட்டன் கிரேவி பண்ணலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த காடை மூட்டை அதே மாதிரி ஊர்லேருந்து வரும்போது தான் வாங்கிட்டு வந்திருந்தோமா. தீபி அதை பார்த்துட்டு அதை ப்ளீஸ் செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்னு வந்து ஆடினா. ஏற்கனவே மீன் குழம்பு, வறுவல், மட்டன் கிரேவி நிறைய செய்கிறேன்டி, வேஸ்ட்டாக போயிருன்னு சொன்னால் கேட்கல. சரி ஆசைப்பட்டப்போ செஞ்சிடலாம் அப்படின்னு காடை முட்டை எடுத்து வேக போட்டுட்டு மீன் குழம்புக்கு, மட்டன் கிரேவிக்கு இதுக்கெல்லாம் தேவையானதெல்லாம் ஒரே டைம்லேயே நாங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். நான் வந்து மீன் குழம்பு பாட்டு வந்து பார்த்துக்கிட்டேன். மட்டன் கிரேவி வந்து நான் சொல்ல சொல்ல தீபி வந்து பொருள்லாம் வறுத்து அரைச்சி குக்கரில் வந்து தாளித்து விட்டு அவள் தான் அந்த கிரேவி ஃபுல்லாகவே செஞ்சுருந்தா. நம்ம கிச்சனுக்குள்ளே சமைக்கும்போது நம்ம கூட ஒர்க்கை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம வைபுக்கு ஏற்ற மாதிரியே ஜாலியாக பேசிட்டு ஒரு கம்பெனியன் கிடச்சிட்டாங்கன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். சமைக்கிற கஷ்டமே வந்து நம்மளுக்கு தெரியாது. அப்படி தான் எனக்கு தீபியும். ஓகே, இப்போ நான் மீன் குழம்பு ரெசிபி ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் பொருளாக பச்சையாக அரைக்கணும். நாங்கள் வந்து 2 கிலோ ஜிலேபி மீன் எடுத்திருந்தோம். அதுக்கு ஒரு 25 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 1 ஸ்பூன் சீரகம், மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி வந்து போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம புளி நிறையா ஊற்றுறதுனால காரம் தெரியவே தெரியாது, அதனால் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதுலேயே போட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ குழம்புக்கு பாத்திரத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கடுகு போட தேவையில்லை. கொஞ்சம் வெந்தயம் போட்டு பொரிஞ்சதும் 20 சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய் கீறினது, கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டை இடிக்கல்ல தட்டி வச்சுருந்தேன். இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா குழஞ்சி வரணும். மூடி வச்சு வேக வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போயே மிக்சி ஜார் அரைச்சி தண்ணி ஊற்றிடாதீங்க. பேஸ்ட் மட்டும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்குள்ளே இந்த பக்கம் புளியை கரைச்சிக்கலாம். நான் வந்து நல்லா ஒரு 2 லெமன் சைஸ் புளி அளவுக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். புளிப்பு நல்லா இருந்தால் தான் மீன் குழம்பு சாப்பிட நல்லாயிருக்கும். இதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
கம்முனு வாய்ஸ் ரெகக்னிஷன் ஊத்திடலாம்.
இப்போ நம்ம தாளித்து விட்டுருந்த வெங்காயம், தக்காளி, அந்த பேஸ்ட் எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் மிக்சி ஜார் அரைச்சி அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாம் பார்த்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மூடி வச்சுடுங்க. எந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதித்து திக்காகி வருதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு மீன் குழம்பு தண்ணியாக வச்சா பிடிக்காது, எல்லாத்துக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். நல்லா திக்கானதுக்கப்புறம் கடைசியாக வந்து நான் மீன் போட்டேன். இன்னொரு சைடு மட்டன் கிரேவி நான் சொல்ல சொல்ல தீபி தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. 2 பேர் வேலை செஞ்சனால எல்லா வேலையும் ஒரே டைம்லேயே முடிஞ்ச மாதிரி இருந்தது. இந்த ரெசிபி ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ் இல்லை லாங் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மீன் வறுவலுக்கு தொட்டுக்க சட்னி ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, காரத்துக்கு தேவையான வரமிளகா, உப்பு, கொஞ்சம் புளி வச்சு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். தாளிப்பு நீங்கள் தனியாக கொடுக்க தேவையில்லை. மீன் பொரிப்பை பார்த்தீங்களா, ஒரு 2வது பேட்ச் 3வது பேட்ச் வந்து பொரிக்கும் போது அந்த எசன்ஸ் வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். அதுலேயே ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மீன் வறுவலுக்கு தொட்டுக்க சட்னி, மட்டன் கிரேவி ரெடி. காடை முட்டை எப்படி ரெடி பண்ணியிருந்தேன், எப்பயும் போல் தொக்கு செய்கிற மாதிரி தான். எண்ணெய் விட்டு கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு மசாலா தூளுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதனாலும் போட்டு எண்ணெய் பிரிஞ்சதும் காடை முட்டையும் போட்டு பெப்பரும் கொத்தமல்லி தழையும் போட்டு வச்சிட்டோம். முடிஞ்சால் ஒரு ஷார்ட்ஸில் இதுவுமே நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு 2, 2.15 அப்படிங்கும்போது எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். மீன் மட்டும்தான் பொரிக்கணும்.
அதான் இப்பதான் பொரிக்க போறோம். பொரிச்ச மீன்
பொரிச்ச மீன் ரெடி ஆகும். இங்க வா, கொஞ்சம் விரவு எடுத்துட்டு வா, வா.
போய்
இங்க வா டேய்.
ஸோ கடைசியாக மீன் குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து திக்காகிடுச்சு. இப்போது மீன் சேர்த்துக்கலாம். இது வந்து போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா மீன் தனித்தனியாக கலண்டு போயிடும். குழம்பும் டேஸ்ட்டாக இருக்காது, மீனுமே சாப்பிட்டா திருப்தி இருக்காது. ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு என்னமோ வீட்டுக்குள்ளே வச்சுட்டோம். அந்த மீன் பொரிக்கிறது மட்டும் எனக்கு வீட்டுக்குள்ளே செய்ய பிடிக்கவே பிடிக்காது. அதோட ஸ்மெல் வந்து ரொம்ப நேரம் வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே இந்த சுற்றிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே மீன் பொரிக்கிறது மட்டும் வீட்டுக்கு வெளியே விறகடுப்பு வச்சு தான் பொரிப்போம். அதுவே ஹஸ்பண்ட் தான் பொரிச்சு கொடுப்பாரு. அவர் தான் அப்படியே கரெக்டாக பதமாக எடுத்து கொடுப்பாரு. வேகாமே இருக்காது, ரொம்பவும் தீஞ்சு போக விட மாட்டார். கரெக்டான பக்குவத்தில் எடுத்து கொடுப்பாரு. மீன் பொரிச்சதுக்கப்புறம் இந்த எண்ணெய் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்க. எதுக்குமே நம்ம ரீயூஸ் பண்ண முடியாது. இது நாங்கள் கீழே தான் வந்து ஊற்றுவோம். நிறைய பேர் பேனில் ஃப்ரை பண்ணுங்க அப்படின்னு கூட சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். எங்களுக்கு என்னமோ இப்படி சாப்பிட்டு பழகுனாலே இப்படி செஞ்சதாக வந்து பிடிக்குது. நல்லா வெளியே உட்காந்துக்கிட்டோம். அவர் பொரிச்சு கொடுக்க கொடுக்க கிளைமேட்டும் இப்போ பனிக்காலம் அப்படிங்கிறனால ரொம்ப வெயில் இல்லை, காற்றோட்டமாக நல்லா இருந்தது. சூடாக வந்து சூப்பராக லஞ்ச் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். மீன் சட்னி சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மீன் பொரிச்ச எண்ணெயை ஒரே ஒரு கரண்டி எடுத்து ஊற்றி கலக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் பொங்கல், எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ரொம்ப சேஃபாக பொங்கலை செலிப்ரேட் பண்ணுங்கள். பொங்கல் வீடியோ அப்படி இல்லைன்னா birthday video next week meet பண்ணலாம். Thanks for வாட்சிங். பபாய்.